Sargam 73. பரதன் கைகேயியை நிந்தித்தான். தந்தையார் மாண்டு விட்டதையும் இரு சகோதரர்களும் நாடு கடத்தப்பட்டதையும் கேட்டு துயரத்தால் வெதும்பி தவித்து பரதன் இவ்வாறு கூறினான். தந்தையும் தந்தைக்கு சமமான சகோதரரும் இல்லாமல் பரிதவிக்கும் நிலையில் விடப்பட்டு துன்பத்தில் ஆழ்ந்திருக்கும் எனக்கு இனி இந்த அரசாட்சியால் பயனொன்றுமில்லை. நீங்கள் என் தகப்பனாரை மேலுலகத்திற்கு அனுப்பிவிட்டீர்கள். ராமனை தவசியாக ஆக்கிவிட்டீர்கள். புண்ணின் மேல் உப்பு பொடியை தடவுவது போல அடுக்கடுக்காக எனக்கு துன்பத்தை தந்துவிட்டீர்கள். இந்த பரம்பரையை அழித்து ஒழிப்பதற்கென்றே காலராத்திரியாக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். என் தந்தை நல்ல ஒரு மனைவியாக உங்களை அணைத்து கொண்டார். இப்போது நீங்கள் பொசுக்கும் நெருப்பு என்பதை அவர் அறியவில்லை. தீய சிந்தனை உடையவரே, உங்களால் மன்னர் யமனிடம் கொண்டு சேர்க்கப்பட்டார். குலத்தை கெடுக்க வந்தவரே, உங்கள் புத்தி மயக்கத்தால் இந்த குலத்தின் மேன்மை அழிக்கப்பட்டு விட்டது. உங்களை மனைவியாக ஏற்றுக்கொண்டதால் சத்தியம் தவறாதவரும் பெரும்புகழ் கொண்டவரும் என் தந்தையுமான தசரத மன்னர் சமீபத்திய நாட்களில் மிக கடுமையான துக்கத்தால் மனம் வெதும்பி உயிரை விட்டுவிடும் நிலையை அடைந்து விட்டார். அறநெறி பற்றுடையவரும் என் தந்தையுமான மாமன்னர் அழிக்கப்பட்டார். ராமன் ஏன் நாடு கடத்தப்பட்டார்? ஏன் காட்டிற்கு போனார்? கௌசல்யையும் சுமித்ரையும் மகன்களை பிரிந்த சோகத்தால் பீடிக்கப்பட்டதோடு என்னுடைய தாயார் என்று கூறப்படுகிற உன் கண்ணெதிரே இன்னும் உயிரோடு இருப்பது கஷ்டமான காரியம். என்னுடைய மூத்த சகோதரர் ஸ்ரீராமன் தர்மாத்மா. பெரியோர்களிடம் எவ்வாறு பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்ற நெறிமுறைகளை அறிந்தவர் அவர். தன் அன்னை கௌசல்யா தேவியிடம் எப்படி பழகினாரோ அப்படித்தானே பண்பும் பணிவும் அன்பும் தோன்ற உன்னிடமும் பழகினார். அவ்வாறே என் பெரிய தாயாரும் தொலைநோக்குடையவருமான கௌசல்யா தேவி தர்ம நெறிகளுக்கேற்ப உன்னிடம் உடன் பிறந்த ஒரு சகோதரியிடத்தில் பழகுவது போல் பழகுகிறார். மகா பாவியே, அவருடைய பரிசுத்தமான உள்ளம் படைத்த திருக்குமாரனை மரப்பட்டை மர உரி உடுத்தியவராக காட்டிற்கு அனுப்பிவிட்டு கொஞ்சமும் வருத்தப்படாமல் இருக்கிறாயே. எவரிடமும் குறை காணாதவர், சூரர், தூய மனத்தினர், புகழ்மிக்கவர். இப்படிப்பட்ட அவரை மர உரி உடுத்தியவராக காட்டிற்கு அனுப்பிவிட்டு கொஞ்சமும் வருத்தப்படாமல் இருக்கிறாயே. நீ பேராசைக்காரி. நான் ஸ்ரீராமனிடம் எவ்வளவு பக்தி வைத்திருக்கிறேன் என்பதை நீ அறியவில்லை என்றே நினைக்கிறேன். அதனால் அரசாட்சியை பெறுவதற்காக இத்தகைய மாபெரும் தவற்றை செய்திருக்கிறாய். மகா வீரர்களான ராம லட்சுமணர்கள் இல்லாமல் நான் தனியாக எந்த சக்தியின் வலிமையால் நாட்டை காப்பாற்ற துணிவேன்? பேராற்றல் படைத்தவரும் தர்மாத்மாவுமான மாமன்னர் பராக்கிரமசாலியான அவரையே உறுதியாக நம்பிக்கொண்டிருந்தார். மேரு மலையானது அதனை சூழ்ந்துள்ள அடர்ந்த காட்டை நம்பிக்கொண்டிருப்பது போல, இல்லாவிட்டால் பாமர மக்கள் கூட மேருவின் உச்சிக்கு போக துணிந்து விடுவார்கள்.
அனுபவமும் ஆற்றலும் மிக்க பெரியோர்கள் பேரரசு நிர்வாகம் என்ற பெருஞ்சுமையை பொறுப்பேற்று நடத்தியிருக்கிறார்கள். அனுபவமில்லாத கன்றுக்குட்டி போன்ற நான் இந்த சுமையை எந்த சக்தியை கொண்டு சுமக்க முடியும்? ஒரு கால் பல வகையான உபாயங்களாலும் அறிவு பலத்தாலும் எனக்கு சக்தி ஏற்படும் என்றாலும் தன் மைந்தனுக்கு மட்டுமே மேன்மை உண்டாக வேண்டும் என்று சுயநலமாக சிந்திக்கும் உன் விருப்பம் நிறைவேறும் வகையில் நான் செயல்பட மாட்டேன். ராமனுக்கு தன் சொந்த தாயார் போல் எண்ணியிருந்த உன்னிடம் எப்போதும் மதிப்பு இல்லாதிருக்குமே ஆனால் பாவத்தை செய்ய உறுதி கொண்டு விட்ட உன்னை துறப்பதில் எனக்கு தயக்கமே உண்டாகாது. நன்னடத்தையிலிருந்து நழுவி விட்டவளே, பாவத்தை செய்துவிட்டவளே, நம்முடைய முன்னோர்களால் இகழப்பட்ட இம்மாதிரியான எண்ணம் உனக்கு எப்படித்தான் உண்டாயிற்றோ? இந்த குலத்தில் மூத்தவன்தான் அரசு பட்டம் சூட்டப்படுவான். மற்ற இளைய உடன் பிறப்புகள் அவனிடம் அன்பு கொண்டு இணைந்து செயல்படுவார்கள். கொடூரமானவளே, அரச நீதி பற்றி நீ ஏதும் அறியாய் என்று எண்ணுகிறேன். நிரந்தரமாக பழக்கத்தில் வந்துள்ள மன்னர் குல சம்பிரதாயங்களையும் நீ அறியவில்லை. அரச குமாரர்களில் எவன் மூத்தவனோ அவனுக்குத்தான் பட்டம் சூட்டப்படுகிறது. இது எல்லா மன்னர்களுக்கும் உரிய பொதுவான சட்டம் என்றாலும் இஷ்வாகு பரம்பரையில் இந்த சட்டத்திற்கு அதிக மதிப்புண்டு. தர்மம் ஒன்றையே பாதுகாப்பாக கொண்டவர்களும் பரம்பரையின் மேலான ஒழுக்கத்தால் ஒளிவிட்டு பிரகாசித்தவர்களுமான அவர்களுடைய ஒழுக்கத்தின் பெருஞ்சிறப்பு உன்னோடு ஏற்பட்ட உறவினால் இப்போது தலை கீழாக புரண்டு விட்டது. உன்னுடைய முன்னோர்களும் மிகவும் புண்ணியாத்மாக்களுமான மன்னர்கள்தாம். அப்படி இருக்க அவமதிப்பிற்குரிய இந்த எண்ணம், இந்த மதி மயக்கம் உனக்கு எப்படி உண்டாயிற்று? பாவம் செய்வதில் உறுதி கொண்டிருப்பவளே, என் உயிரை போக்கும் அளவிற்கு எல்லையில்லாத துக்கத்தை கொடுத்துவிட்ட உன் விருப்பத்தை நான் நிறைவேற்ற மாட்டேன். உனக்கு இஷ்டமில்லாத ஒரு காரியத்தை இப்போதே செய்ய போகிறேன் பார். மாசற்றவரும் மக்களுக்கு பிரியமானவருமான சகோதரரை காட்டிலிருந்து திருப்பி அழைத்து வரப்போகிறேன். ஸ்ரீராமனை திரும்ப அழைத்து வந்து மகத்தான ஆன்ம ஒளி வீசும் அவருக்கு தூய மனம் கொண்ட தொண்டனாக பணி செய்வேன். மகாத்மாவான பரதன் இவ்வாறு சொல்லிவிட்டு பிரியமில்லாத வார்த்தைகளால் அவளை கடிந்து கொண்டான். சோகத்தால் தாக்கப்பட்டவனாக இருந்தாலும் மந்திர மலையின் குகையில் சிங்கம் கர்ஜிப்பதைப் போல பெரும் குரலில் உருமினான். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 73வது சர்க்கம் முற்றிற்று.